Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு அருமையான கோயில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவில் தான் நம்ம வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் வந்து காஞ்சிபுரம் போனாலே இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு தான் வருவோம். ஆனால் இந்த காஞ்சிபுரத்திலே காமாட்சி அம்மன் கோவில்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ராஜகுபேர ஆலயம் வந்து நம்ம வந்து இப்போ சமீபத்தில் வந்து போயிட்டு வந்தோம். அதை பற்றி தான் அந்த பதிவு வந்து ரொம்ப நாளாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அதுக்கான நேரம் வந்து வந்தது. ஸோ காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ஆட்டோ வச்சுக்கிட்டு ராஜகுபேர ஆலயம் என்ன, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆட்டோக்காரரே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க, அதை கொண்டு விட்டுருவாங்க. அந்த கோவிலில் வந்து அது என்ன சிறப்பு அப்படின்னா, இது வந்து ராஜகுபேர ஆலயம், இது வந்து ஒரு சித்தர் பீடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம புதுசாக போகும்போது அதோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தயக்கமாக இருக்கும். அதுக்கான பதிவு தான் இது. அந்த கோவிலில் போய் நம்ம நார்மலாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வர முடியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது அங்கே வந்து அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து ஆரம்பித்து நிறைய சித்தர்கள் வந்து இருக்காங்க, நிறைய சுவாமிகள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது அத்தனையும் நம்ம வந்து பண்ணி நம்ம கையாலேயே பூஜை பண்ணணும் அப்படின்னாக்க அந்த கோவிலில் வந்து ஆஃபீஸ் இருக்குது இல்லையா, அந்த ஆஃபீஸில் ஒரு ஐநூறுரூவா பணத்தை கட்டி இந்த மாதிரி இந்த குபேர வழிபாடுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பர்சனுக்கு ஒரு ஃபேமிலியாக போனீங்க அப்படின்னா ஐநூறுரூவா பணம் கட்டினீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வரைக்கும் நம்ம வந்து போக முடியும். அந்த அஞ்சு பேருமே ஒவ்வொருத்தருமே தனித்தனியாக பூஜை பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையன் மாதிரி பேக் மாதிரி தராங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சுவாமியும் வந்து பூஜை பண்ணுறதுக்கான விஷயங்கள் வந்து தராங்க. ஃபஸ்ட்டு போனோடனே வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து பார்த்துட்டு அதுக்கு வந்து தேங்காய் வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து ராமர் இருக்குது. ராமருக்கு போய் ஒரு மஞ்சள் மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம கையாலேயே ராமருக்கும் வந்து அர்ச்சனை பண்ண முடியும். அதுக்கப்புறம் லக்ஷ்மி இருக்காங்க. லக்ஷ்மிக்கு ஒரு சில காசு வந்து கொடுக்குறாங்க. அந்த காசால் வந்து அர்ச்சனை பண்ண முடியும். இதை மாதிரி ஒவ்வொரு சுவாமியும் அங்கே வந்து சூப்பராக வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ராஜ முருகன் அப்படின்னு வந்து இருக்காங்க. அந்த ராஜமுருகனுக்கு நம்ம வேண்டிக்கிட்டு சீட்டு அந்த வந்து ஒரு ஒரு இலை வந்து அந்த பிரியாணிக்கு போடுறோம் இல்லையா, அந்த இலை அந்த இலை மாதிரி கொடுக்குறாங்க. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத எழுதி அந்த உண்டியலில் வந்து போடும்போது அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு அந்த பூஜை பண்ணும்போது அதை கலந்து அந்த ப்ரொசீஜர் வந்து அங்கே பண்ணுறாங்க. அதுக்கு வந்து தனியாக வந்து சன்னதி இருக்குது. அங்கே எல்லாமே வந்து குபேரருக்கு சம்மந்தப்பட்ட சுவாமியாகவே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. முருகனாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், எல்லாமே அதே மாதிரி குபேரருக்கு அவங்களே காசு தராங்க. அந்த காசு சவுண்டு வரா மாதிரி நிறைய அந்த காசை வச்சு தூக்கி தூக்கி காசை வந்து போட சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பணம் கட்டியாச்சு அப்படின்னா நம்ம கூடயே ஒரு ஆளும் வராங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவிலாக வந்து இருக்குது. சமீபத்தில் நான் போயிட்டு வந்த கோவில் காஞ்சிபுரம். நீங்கள் போனீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும். விநாயகரை பார்க்கலாம். எப்போதுமே முருகன் வந்து வேல் வச்சுட்டு இருப்பார் இல்லையா, இங்கே வந்து முருகன் வந்து வித்தியாசமாக பணம் பைய கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக நம்மளால் பார்க்க முடியுது.
மகாலட்சுமி இருக்காங்க, ராமர் சீதை இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக ஒவ்வொரு சுவாமியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேஜஸோட பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு ப்ரொசீஜராக முடிச்சுட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஆஹா, எவ்வளோ அழகான குபேரர் தெரியுமா? அவ்வளோ அழகான குபேரருங்க. அப்படியே ஒரு ஃபேஸை பார்த்தாலே லக்ஷ்மி கடாட்சமாக இருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி அந்த செல்வம் நமக்கு க இருந்தாலே நம்ம ஃபேஸில் வந்து அந்த அந்த பணக்களை வந்து க தெரியும் அப்படிம்பாங்களே. அந்த குபேரனை இன்னைக்கு ஃபுல்லும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவு அழகான குபேரன். குபேரனை போய் பார்த்துட்டு மனசார வந்து வேண்டிக்கிட்டு கஷ்டங்கள் எல்லாம் விலகணும், வறுமை நீங்கணும், கடன் ஒழியணும், செல்வம் பெருகணும் அப்படின்ட்டு நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அத்தனையும் வேண்டிக்கிட்டு அந்த செவுத்துலேயே பெரிய மிருத்யுஞ்சய பகவான் சிவனையும் வந்து இருக்குது, அதையும் நம்ம பார்த்துட்டு வரலாம். சுற்றியும் கோவிலை சுற்றியும் சித்தர்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சித்தரையும் நம்ம வந்து வழிபடலாம். அவ்வளோ அழகான எக்ஸலண்ட்டான ஒரு கோவில். காஞ்சிபுரம் போனீங்க அப்படின்னா நிறைய கோயில்லாம் இருக்குது. ஆனால் இந்த கோவில் வந்து வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயம் நிறைய மாற்றங்கள் வருது, நிறைய நல்லது நடக்குது. அந்த கோவில் உள்ளே ஷூட் பண்ண முடியாதுங்கிறதுனால நான் பண்ணலை. வெளியிலேருந்தே நான் வந்து எடுத்ததை நான் வந்து உங்களுக்கு சேவ் பண்ணி உங்களுக்கு வந்து போடுறேன். ரொம்ப ரொம்ப அழகான கோவில், அழகான சுவாமி, அழகான தெய்வங்கள், தெய்வீக கடாட்சம் அங்கே போனாக்க கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வ வளம் பெருகும், வறுமை நீங்கும். நிச்சயமாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கோயில் வந்து திறந்துருக்குங்க. நான் மதியானம் வந்து லஞ்சுக்கெலாம் மூடலை. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் சுவாமியை போய் காலம்புற ஆறு மணிலேருந்து ஈவினிங் எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் திறந்துருக்குன்னு நினைக்கிறேன். மதியானம் பிரேக்கு கிடையாது. அதனால் காஞ்சிபுரம் போனீங்கன்னா எல்லா கோயிலும் போயிட்டு நீங்கள் அந்த மதியான வேளையில் அந்த பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து எல்லா கோயிலும் சாத்திடுவாங்க இல்லையா, இந்த கோயிலை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான டைமும் உங்களுக்கு அமையுது. பார்த்துட்டு எல்லா சுவாமியும் பார்த்துட்டு நிம்மதியாக குடும்பத்தோடு வழிபட்டுட்டு வரணும். ரொம்ப ரொம்ப அழகான அருமையான கோவில். குபேரன் வந்து நம்ம சென்னையில் ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கு இல்லையா, ரொம்ப ரேர் தான் குபேரனுக்கு வந்து கோவில். அதே மாதிரி மேல்மருவத்தூரில் மிகப்பெரிய குபேரன் வந்து நின்றுருக்கிற மாதிரி ஒன்று இருக்கும், அது ஒன்று இருக்குது. ஆனால் இந்த கோவிலில் அவ்வளோ அந்த குபேரனுக்கு சுத் மே வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குபேரன் சன்னதியில் அவ்வளோ காசாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்க பார்க்க மனசுக்கு வந்து அந்த இடத்துலேருந்து வெளியிலே வர மனசு வராமல் வந்தேன். அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.